தமிழக முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் தவிர்த்ததற்கு அரசியல் மட்டுமே காரணம். தமாக தலைவர் ஜி கே வாசன் பேட்டி. கோவை சிட்ரா பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கோவை மண்டல நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறுகையில்,
இந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலே இயக்கத்திலே பொறுப்புகளிலே மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையிலே இன்றைக்கு கோவை மண்டலத்தினுடைய மறுசீரமைக்கப்பட்ட இயக்க நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெறுகிறது. நேற்றைய தினம் சென்னை மண்டலத்திலே துவங்கினேன். நாளை காலை மதுரை மண்டல கூட்டம் நடைபெறுகிறது. நாளை மாலை திருச்சி மண்டல கூட்டம் நடைபெறுகிறது. நான்கு மண்டல கூட்டமும் நாளை மாலையோடு முடிவடைகிறது. இந்த முக்கிய கூட்டத்தினுடைய நோக்கம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயார் நிலையிலே செயல்படுவதற்கான உறுதியான பணிகளை இயக்க வளர்ச்சிக்கு ஆற்றக்கூடிய நிலையை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த மறுசீரமைப்பு மற்றும் முதல் கூட்டம். இந்த கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் முதல் கட்ட தமாகவினுடைய தேர்தல் பணிகள், இரண்டாம் கட்டம் தேர்தல் பணிகள் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி ஆறு மாத காலத்திற்கு இரண்டாம் நிலை பணிகளை கூற இருக்கிறேன். அதற்கு பிறகு கடைசி ஆறு ஏழு மாதங்கள் என்பது தேர்தல் ஆயத்த பணிகள், கூட்டணிகளோடு இணைந்து பணியாற்றக்கூடிய சூழல் அதிகம் ஏற்படும். மிக முக்கியமாக தமாகவை எல்லா மாவட்டங்களிலும் சட்டமன்றங்களிலும் பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர்கள் எண்பது பேர் செயல்பட்டார்கள். இப்பொழுது நூற்றி இருபத்தைந்து மாவட்ட தலைவர்களாக மாற்றி அமைத்து பெரும்பாலான மாவட்ட தலைவர்கள் தொண்ணூற்றி எட்டு சதவீத மாவட்ட தலைவர்களுக்கு இரண்டு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட தலைமை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை அனைவரும் வரவேற்று இதற்கு ஆலோசனை கூறி ஏற்றுக்கொண்டதற்கு காரணம், ஆளுகின்ற கட்சியும் சரி ஆண்ட கட்சியும் சரி இதே நிலையை எடுத்துத்தான் கட்சியை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.